இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நெல் வயலில் நோய் மேலாண்மை அப்படின்றதான். நெல் வயலில் பூ வரும் சமயத்தில் நோய் மேலாண்மை, இதுக்கு என்ன மருந்து அடித்தா கேட்கும் அப்படின்றதும், இதனோட விலை என்ன, இந்த மருந்து என்னென்ன நோய்க்கு கேட்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் விவசாயிகளே. என்னடா மருந்தை பற்றியே சொல்லிகிட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம நெல்லில் வந்து அதிகப்படியான மகசூல் இழப்பை ஏற்படுத்துறது கடைசி கட்டமாக வருகிற பூச்சிகளும் நோய்களும் தான் வந்து. அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, உங்கள் வயலில் என்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு அது கட்டுப்படியாகி உங்களோட மகசூல் இழப்பீடு ஆகக்கூடாது அப்படின்றது. ஏன்னா நீங்கள் அதிக நெல்லுலாம் வந்து நம்ம அதிகப்படியாக ஒரு குழந்தைய வளர்க்குற மாரி அதை நம்ம வந்து வளர்த்து கடைசி கட்டமாக இந்த பூ தருவாயில் நம்ம சரியான மருந்துகளை கொடுத்தா தான் நம்ம நல்ல ஈல்டே எடுக்கலாம், பயிர்களை பாதுகாக்கலாம். அதுக்காக தான் சரி விவசாயிகளே. சரி விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெல்லில் வந்து ஒரே மருந்து நோய்களை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரே மருந்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதை பற்றி பார்ப்போம். இந்த மருந்து என்னென்ன கண்ட்ரோல் பண்ண நோய்களை, செம்புள்ளி, அதுமாரி இலையுறை அழுகல், அதுமாரி கருகல், அதுமாரி குலநோய், இந்த 4 நோயையும் இந்த மருந்து வந்து கண்ட்ரோல் பண்ணும். இந்த மருந்து இண்டோஃபில் கம்பெனியில் இம்ப்ரெஷன் அப்படின்றதான் இந்த மருந்தோட பேர். இதில் என்னென்ன கெமிக்கல் இருக்குன்னா ட்ரைக்னாசோல் 45% ப்ளஸ் எக்ஸனாசோல். உங்களுக்கு தெரியும் இந்த ட்ரைக்னாசோல் என்னென்ன வேலை செய்யணும். குலநோய், இலை உறை அழுகல், இந்த மாதிரி இதெல்லாம் கேட்கும். எக்ஸனாசோல் செம்புள்ளி, கருகல், இது எல்லாத்தையுமே எக்ஸனாசோல் கேட்கும். இது ரெண்டுமே கலந்த இது வெட்டபிள் பவுடராக தான் வரும். இது ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம்ன்றது போதுமானது. 100 கிராம் பாக்கெட்லேயே வருது. இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 310 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான் நான் இந்த வீடியோவே போட்டேன். இந்தமாரி பிரச்சனை வந்ததுன்னா, நோயெலாம் வந்ததுன்னா இந்த ஒரு மருந்து, ஏன்னா நம்ம சொல்லியிருப்போம் ஒன்று ஒன்றுக்கும் தனியாக மருந்து சொல்லியிருப்போம். குல நோய் வந்தால் ட்ரைக்ளாசோல் அடிங்க, மற்றபடி இலைக்கருகல் அதெல்லாம் டிபிகோனசோல் மருந்து அடிங்க அப்படின்னு நீங்கள் தனித்தனியாக வாங்கி அளவுகள் தெரியாமல் அடிச்சிருவீங்கன்ட்டு தான் நான் ஒரே மருந்தாக சொல்லியிருக்கேன். இந்த மருந்துகளை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, அடுத்த வீடியோவில் நம்ம இயற்கை முறையிலேயே பூச்சிகளை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றத நான் அடுத்த வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோ வேணுங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அதிக செலவு இல்லாமல் இயற்கை முறையிலேயே எப்படி பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதேமாதிரி அடுத்த வீடியோ இதை மாதிரி இயற்கை முறையில் பூச்சியை கண்ட்ரோல் பண்ணணுன்னா பார்க்குற விவசாயிகள் எல்லாம் ஒரு லைக் ஒன்று கொடுங்க. சரி விவசாயிகளே, நன்றி விவசாயிகளே.